வேப்பம்பட்டு என்னும் ஒரு சிறிய ஊரில் பாபு என்பவர் தனது குடும்பத்துடன் அமைதியாக வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு மனைவியும் மூன்று அன்பான மகள்களும் இருந்தனர். பாபு தினமும் வேலைக்கு செல்வார். தனது வேலைகளையெல்லாம் முடித்துவிட்டு மாலை நேரத்தில் வீட்டிற்கு திரும்புவது அவருடைய வழக்கமாக இருந்தது. வீட்டிற்கு வரும் வழியில் சாலையோரம் சுற்றித் திரியும் தெருநாய்களுக்கு ஏதாவது உணவு அளிப்பது பாபுவின் தினசரி பழக்கமாக இருந்தது. ஒரு நாள் இதை பார்த்த ஒருவர், நீங்கள் தினமும் இங்கே இருக்கும் தெருநாய்களுக்கு உணவு அளிக்கிறீர்களே, ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பாபு அமைதியாக பதிலளித்தார். நாய்கள் வாய்ப்பேசாத உயிர்கள். அவைகளுக்கு பசி வந்தால் அதை சொல்லிக் கேட்க முடியாது. அதனால் என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன். அவ்வாறு சொல்லிவிட்டு பாபு வீட்டிற்கு சென்றார். அப்போது வீட்டில் அவருடைய மூன்று மகள்களும் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்பாவை கண்டதும், அப்பா, அப்பா என்று மகிழ்ச்சியுடன் அவரை நோக்கி ஓடி வந்தனர். அந்த திடீர் சத்தத்தில் பாபு சற்று பதறிவிட்டார். கோபம் மேலெழ, ஏன் இவ்வளவு சத்தம் போடுறீங்க? அமைதியா இருங்க என்று கடுமையாக மகள்களை திட்டிவிட்டார். அதை கேட்ட மகள்கள் பயந்து அழுது கொண்டே உள்ளே சென்று விட்டனர். இந்த நிகழ்வையெல்லாம் பக்கத்து வீட்டிலிருந்து பார்த்து கொண்டிருந்தவர் வினோத். அவர் மனம் பொறுக்காமல் கோபத்துடன் பாபுவிடம் வந்து கூறினார். பாபு, நீ தினமும் வாய்ப்பேசாத ஜீவங்களுக்கு இரக்கம் காட்டுறே. ஆனா உன் வீட்டிலே இருக்கிற உன் சொந்த பிள்ளைகளிடம் ஏன் இவ்வளவு கடுமையா நடக்கிற? இரக்கம் வெளியில் மட்டும் காட்டினா போதுமா? அது முதல்ல வீட்டிலிருந்தே வரணும். இவ்வாறு கோபத்துடன் சொல்லிவிட்டு வினோத் அங்கிருந்து சென்று விட்டார். அந்த வார்த்தைகள் பாபுவின் மனதை ஆழமாகத் தொட்டன. அவர் சற்று நின்று யோசித்தார். தான் செய்த தவறை உணர்ந்தார். மனம் உடைந்து கண்களில் கண்ணீர் வழிந்தது. உடனே அவர் தன் மூன்று மகள்களிடம் சென்று வருத்தத்துடன் கூறினார். அப்பா தவறு செய்துட்டேன் கண்ணுங்களா. கோபத்தில் உங்களை காயப்படுத்திட்டேன். தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க. மகள்கள் அப்பாவை கட்டிப்பிடித்தனர். வீடு முழுவதும் அன்பும் அமைதியும் மீண்டும் நிறைந்தது.